இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்ற காலத்துல டிவியை பார்க்குறவங்களுக்கு டிடியே தெரியாம இருக்காது. எப்படி பெரிய திரைக்கு ஒரு நயன்தாராவோ சின்ன திரைக்கு ஒரு டிடி, அந்த அளவுக்கு டிடியை டிவியும் பிடிச்சிருச்சு, டிவியை டிடியும் பிடிச்சிக்கிட்டாங்க. நிறைய ஷோஸ், ஏகப்பட்ட ஷோஸு. அவங்களோட பர்சனல் லைஃப், அதாவது அந்த மேரேஜ் லைஃப் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, பட் ப்ரொஃபஷ்னலாக பயங்கரமாக பல பேரை மேலே தூக்கி விட்டுருக்காங்க. அது அந்த ஒரு ஈகோ, நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் பல பேருக்கு எந்தெந்த இடத்துல ஃபிட் பண்ண முடியுமோ அந்த ஜாக்கி வேலையை பல இடங்கள்ல டிடி நல்லாவே பார்த்துருக்காங்க. ஏகப்பட்ட பேர். கொஞ்ச நாளாக டிடிக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ரொம்ப நாளாகவே பிரச்சனைகள். அதுலேயும் கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப சீரியஸான விஷயம். அவங்க நேற்றுக்கு ஒரு இன்ஸ்டா போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த இன்ஸ்டா போஸ்ட்ல இது எனக்கு கடைசி ஆப்ரேஷனாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அந்த வில் பவர்ன்றது ரொம்ப ஜாஸ்தி. அதாவது ஆள் பார்க்கறதுக்கு தான் குட்டையா இருக்கான், ஆனா பயங்கர வைராக்கியமான ஆள். எதுவா இருந்தாலும் இறங்கி போட்டு பார்த்து சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம். சார், நமக்கு என்னதான் காசு பணம் ஏகப்பட்டது இருந்தாலும் ஒரு விஷயத்தை நம்ம எப்படி ஃபேஸ் பண்றோம் அப்படின்றது ஒரு இருக்கு. இப்போ அவங்க ஆஸ்பத்திரிலேருந்து இந்த மூட்டு அறுவை சிகிச்சை முழுசா என்டையரா இந்த பத்து வருஷத்துல இது கிட்டத்தட்ட நாலாவது அறுவை சிகிச்சையா, ரெண்டு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசமா இங்க படுத்து கிடக்குறாங்க. இப்பதான் மறுபடியும் வந்து அந்த ஒரு நார்மலான நிலைமைக்கு. இப்போ சமந்தா எவ்வளவு பெரிய ஒரு பிரேக் எடுத்தாங்க. ஆனால் சமந்தாவுக்கு வந்தது அவங்க சமாளிச்சதெல்லாம் வேற. அதெல்லாம் நிஜமா காசு பணம் இருந்தாலுமே நம்மளால அதை சமாளிக்க முடியுமான்றது தெரியல. முதல்ல நமக்கு நம்மளை நம்ம தேர்த்திக்கணும், அதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. அடுத்தவனுக்கு நம்ம அறிவுரை சொல்லலாம், அடுத்தவன் நமக்கு அறிவுரை சொல்லலாம், ஆனா தனக்கு தானே தெரியும். ஏன்னா நமக்கு உண்மை தெரியும் இல்லையா, நம்மகிட்ட நம்ம பொய் சொல்ல முடியாது, பயப்படாத மாதிரி நடிக்க முடியாது, தைரியமா இருக்க மாதிரி சொல்ல முடியாது. நமக்கு நம்மளை பத்தி நல்லா நம்மளை தேர்த்திக்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய சங்கம். அதுல இப்ப மறுபடியும் நான் கம்பேக் ஆகிருக்கு. மேபி இது லாஸ்டா இருக்கலாம், இருக்கணும். ஏன்னா அந்த ப்ராசஸ் ஒரு ஆப்ரேஷன், அந்த ப்ராசஸ் டப்புனு கலட்டி மாற்றுற ப்ராசஸ் இல்லை, உள்ள போகணும், செட் ஆகணும், அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுக்கு எல்லாமே பெயினோட பண்ணணும். எந்த ஒரு விஷயம் நம்ம கோ த்ரூ பண்றதா இருந்தாலும் அதை மெடிக்கலா அது பயங்கர பெயின்ஃபுல் ப்ராசஸ் தான், பீஸ்ஃபுல் ப்ராசஸே கிடையாது. அதை தாண்டி வெளியில வர்றதுன்றது வெளியில சிரிச்சுக்கிட்டு இருக்கலாமே தவிர உள்ளுக்குள்ள ஒன்றும் இல்லை. ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு கஷ்டப்படும் எல்லாருமே. நான் டிடின்னு சொல்றேன், எல்லாருமே இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருந்து அந்த இடத்த இப்போ விட்டுட்டு அந்த உண்மையில டிடிக்குன்னு ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க இல்லையா.
அவங்க அவ்வளோ பெரிய எவ்வளோ வாழ்த்துக்கள்னு பாருங்க. எவ்வளோ அதான் இவ்வளோ வருஷம் ட்ராவலில் அவங்க எவ்வளோ பேர் கூட ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நிறையா பேர் ஜீவால ஆரம்பிச்சு, த்ரிஷால ஆரம்பிச்சு, இவர் டிஎஸ்பி நம்ம மியூசிக் டைரக்டர், அவர் ஏகப்பட்ட பேர் எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க முக்கியமாக இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதுதான் ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு, பார்க்கறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஆக்சுவலி அவங்கள பற்றி பேசுகிற அப்படின்றது, ஏன்னா அவங்கள நிறைய பண்ணுறாங்க, அந் அதே மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவங்கள்ட்ட அந்த இது என்னென்னா ஏகப்பட்ட வாழ்த்துக்கள். அவங்க சொன்ன ஒரு விஷயம், ஒருவேளை இதுக்கப்புறம் நான் நடந்தா நான் நடந்தா என்னைய ரோட்டில் பார்த்தீங்கன்னா, என்னை நீங்கள் விஷ் பண்ணீங்கன்னா விஷ் பண்ணியிருந்தீங்கன்னா தயவுசெய்து முன்னாடி வாங்க, ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க, நான் அதை கவுண்டில் எடுத்துக்கிறேன், நேரடியாக எனக்கு வேணும். ஸோ அதனால் அவங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்கள நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல், ஏன்னா இப்போ தான் பாவம் காலையெல்லாம் சரி பண்ணிட்டு வர்ற, அதனால் தூரமாக காலை டச் பண்ணாமல் முக்கியமாக அவங்கள பார்த்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க, உண்மையிலேயே சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். அது அதே மாதிரி எல்லாருமே அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை எல்லாருக்குமே இருக்குது, அதை சமாளித்து முடிஞ்ச வரைக்கும் மேலே வரப்பாரு. அந்த இடத்துலையே உட்காந்துடாது, அத்தோட உட்காந்தீங்கன்னா முடிஞ்சுச்சு. அடுத்தபடி எடுத்து வைக்கிறது கஷ்டம், வைக்கணும், வேற வழி இல்லை. அப்போ தான் நம்மளால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக முதல்ல நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை ஒன்றும் இல்லை. இதெல்லாம் பண்ணினா தான் நம்மளை நம்மளுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களை நம்ப ஆரம்பிச்சிருவீங்களே, அதுக்கப்புறம் எதுவும் தேவையில்லை. அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க, அதுக்காகத்தான் இது. மற்றபடி அவங்க சீக்கிரம் குணமடைஞ்சு வரணும்னு எல்லாரையும் போல நாமளும் வேண்டிக்கிறோம் எல்லாரும்.